ஹாய் வாஸ், வணக்கம். இது Tamil சேனல், நான் உங்கள் Tamil. ஓகே வாஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற காணொலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வாசித்ததில் பிடித்தது, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த வாசித்ததில் பிடித்ததில் என்ன டாபிக், அதாவது என்ன ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, அன்றும் இன்றும், அதாவது அந்த காலமா இல்லை இந்த காலமா, அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி இந்த காலத்தில் எப்படி இருக்க போகுது, அதை நிறைய சொல்லலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் எனக்கு தெரிந்ததில், நான் படித்ததில் உங்களுக்கு சில விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? அதாவது அந்த காலத்தில் ஊசி போடாத டாக்டர், ஓகேங்களா, ஊசி போடாமல் இருப்பாங்க டாக்டர். அதே மாதிரி சில்லறை கேட்க மாட்டாங்க கண்டக்டரு, சிரிக்கிற போலீஸ், அதாவது சிரிப்பாங்க. அதுக்கப்புறம் முறைக்கிற காதலி, ஓகேங்களா. அதுக்கப்புறம் உப்பு தொட்ட மாங்காய், அதாவது உப்பு தொட்டு மாங்காய் சாப்பிட்ற பழக்கம் இது இப்பயும் சில பேர் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் அந்த காலத்து மாதிரி யாரும் பண்ணுறதில்லை. இப்போ டீசென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ளே வந்துடுது. பழையதை நம்ம மறந்துட்டோம். பழசை நிறைய மறந்தனால தான் இன்றைக்கி புதுசு புதுசாக புதுசு புதுசாக விஷயங்கள், புது புது நோய்கள், புது புது எல்லா மாற்றங்கள் எல்லாமே மாறுது, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் மொட்டை மாடியில் தூங்குறது சுகமே ஒரு சுகம், அப்படி ஒரு சுகம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி அது சரி பெற செய்கிறதில்ல. அது சில பேர் சொல்கிறாங்க, பட் இருந்தாலும் அது நடக்கிறதில்ல. அதே மாதிரி திருப்தியான ஒரு ஏப்பம் இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த ஏப்பம் வரும் பாருங்க, அது ஒரு திருப்தியாக இருக்கும். ஏன்னா அப்போ ஒரு ரசம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இப்போ வைக்கிறாங்க, பட் இருந்தாலும் அந்த காலத்தில் செஞ்ச விஷயங்கள்லாம் அது வேற மாதிரி, ஒவ்வொருக்கும் ஒரு மருத்துவ குறிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோட்டு புக்கோட கடைசி பக்கம் நம்ம பார்ப்போம், ஓகேங்களா, அதெல்லாம் வச்சுருப்போம். அது இல்லாமல் பஸ்ஸில் நம்ம தூங்கிட்டு போனோம்னு வச்சுங்களேன், சில பேர் வந்து இப்பயும் செய்கிறாங்க. பட் அப்போ இப்போல்லாம் வந்து செஞ்சோன்னா அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அப்போ வந்து அப்படியே தூங்கிட்டு போவோம், அப்படியே வந்து அவர் பக்கத்தில் இருக்கிற மேலேயே சாஞ்சி தூங்கிடுவோம், அப்போல்லாம் விட்டுருவாங்க. ஆனால் இப்போ அதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி சாஞ்சோன்னு வச்சுக்க, ஏப்பா கம்முனுக்க முடியாதா, இதுக்கான உங்க முடியாதா, இதுதான் தூங்க தான் வரீங்க, பஸ்ஸில் தூங்க தான் வரீங்களா, அந்த மாதிரி கேள்விகள்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் அதாவது பார்த்த கொஞ்ச நேரத்திலேயே தன்னுடைய உரிமையை எடுத்துக்கொள்ளும் பாலிய நண்பன் சொல்லுவாங்க, ஓகேங்களா. அதை பாலினம்னா சிநேகிதன், சிநேகிதன் ரொம்ப வரைய நம்ம. அது மட்டும் இல்லைங்க, அதாவது பட்டு நம்மளோட தோழி, அதாவது தோழி யார், நம்ம இப்போ சொல்லுவாங்க டீசெண்டாக சொல்கிறாங்க, கேர்ள் ஃப்ரெண்டுங்கிறது பேரே மாறி போச்சு. அப்போ நம்ம தோழியும் அந்த தோழி கூட டேன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனால் இப்போ டேன்னு சொல்லி கூப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, சப்போஸ் நம்ம லவ்வார், அதாவது சாரி நான் தப்பாக சொல்ல வரல, அதாவது அந்த பையனுக்கு சம்மந்தப்பட்ட உறவினர்கள் யாராக இருந்தாலும் என்ன டே டேன்னு சொல்கிற அப்படின்னு அவங்க ரிலேஷன்ஷிப்பே அது மாறி போயிடும். பட் அது மட்டும் இல்லாமல் இரவு 2 மணிக்கு வந்து கதவு தட்டினா கூட அப்படியே அம்மா கதவு திறப்பாங்க ஒன்று. அது மட்டும் இல்லாமல் கோவத்தை மறந்து போன அப்பாவும் இருக்கிறாரு, சட்டையை ஆட்டையை போடும் தம்பி. இன்றைக்கி அதெல்லாம் முடியுமாங்க? அண்ணன் என்னடா தம்பி என்னடான்னு போயிட்டுருக்காங்க. அக்கறையை காட்டும் அண்ணன், அதட்டும் அக்கா, மாட்டி விடாத தங்கை, சமையல் பழகும் மனைவி, சேவைக்கு பிளீட்ஸ் எடுத்து விடும் கணவன். அந்த மாதிரிலாம் இப்போ எங்கேயுமே நடக்கிறது இல்லைங்க.
வழிவிடும் ஆட்டோக்காரர், ஹைஃபீம் போடாத லாரி ஓட்டுநர், அரை மூடி தேங்காய். அன்னைக்கெல்லாம் அரை மூடி தேங்காய்னா எவ்வளோ பெரிய விஷயம். இன்றைக்கி யாராச்சும் இரவல் தருவாங்களா? வாய்ப்பே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் 12 மணிக்கு குல்ஃபி ஐஸ் சாப்பிட்றது, சண்டேனாவே சாலை ஓரத்தில் ஜாலியாக சுற்றுறது, மரத்தடியில் வந்து அரட்டை அடிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் தூங்க விடாமல் கொரட்டை விடுறது. இப்பயும் நிறைய பேர் பண்ணுறாங்க. இருந்தாலும் அந்த காலத்தில் கொஞ்சம் வேறு மாதிரி அப்படின்னு சொல்ல வராங்க. புது நோட்டு வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அந்த நோட்டோட வாசத்தை மோந்து பார்க்குறது, அதோட வாசம் அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும். அதை நம்ம சில பேர் வந்து இப்பயும் பண்ணுறாங்க, சில பேர். பட் இருந்தாலும் அந்த காலத்துலேயும் அது இருந்திருக்கு. மார்கழி மாதம் அப்படின்னாவே அது தனி ஒரு மாதமாக இருக்கும். ஜன்னல் ஓரத்தில் இருக்கை இருக்கணும் அப்படிங்கிற ஆசைப்படுறது, ஜன்னல் ஓரம் உட்காந்து போகிறது. அது மட்டும் இல்லாமல் கோவில்லாம் தெப்பக்குளம், அதில் பார்க்கறது சந்தோஷமாக இருக்கும். எக்ஸிபிஷனில் வந்து அதாவது என்ன சொல்கிறது, ஒரு கண்காட்சி அரங்கத்தில் வந்து பொருட்காட்சி மூல கண்காட்சி அரங்கத்தில் ஒரு அப்பளம் சாப்பிடணும் ஒரு ஆசை, அது இப்பவும் இருக்கு. ஒவ்வொரு ஒரு வித்தியாசம் அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் மாறி இருக்குதுன்னு நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் முறை பொண்ணோட சீராட, அதாவது சீர்வரிசை பண்ண போவாங்க, சீர்வரிசை போவாங்க, அது மாதிரி ஒரு அற்புதமான விஷயங்கள் இப்போல்லாம் அது இருக்குது. பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது சொல்ல வரேன். எதிரியை கூட பாராட்டுற ஒரு மனப்போக்கம் இப்போ இருக்கும். இப்போ அந்த மாதிரி யாருக்குமே இல்லை. தோசைக்கல்ல வர சத்தத்தை அனுப்பிக்கிற சத்தம் பார்க்க முடியாது. அதே மாதிரி எதிர்பாராத மொத்தம் சின்ன குழந்தைகளுக்கு கிடைக்கிறது, அதாவது சின்ன குழந்தைகளோட பாதத்தை ரசிக்கிறது, எளிதில் மணப்பெண் கிடைத்தால் அப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயம். அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் வெஸ்ட் இண்டீஸை எவனாலுமே அடிச்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க கிரிக்கெட்டில். இப்போ அந்த மாதிரி இன்றைக்கி எல்லாமே மாறி போச்சு. இன்றைக்கி எல்லாம் வந்து கேட்டால் சூதாட்டங்கிறாங்க, அது என்னன்னு தெரியல, எனக்கு தெரியாது அவ்வளோக்கும். அடுத்தது பார்த்தோம்னா சந்தைக்கு போகிறதுக்கு ஒரு 10 ரூபா காசு இருந்தால் போதும், அவ்வளோ ஜாலியாக செலவு பண்ணிட்டு வரலாம். முடி வெட்டுறதுக்கு வெறும் 2 ரூபா இருந்தால் போதுங்க. அது மட்டும் இல்லாமல் மிதி வண்டி வச்சுட்டாவே பெரிய ஆளுன்னு அப்போ சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு, ஏன்னா மிதி வண்டியே வந்து அவ்வளோ பேர் யூஸ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் எம்ஜிஆர் கலைஞர்லாம் உயிரோடு இருந்த காலம் அது. அது மட்டும் இல்லாமல் ரஜினி கமல் படம் ரிலீஸ்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஜாலி கூட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பெரிய ஜாம்பவான் நம்ம கபில் தேவோட கிரிக்கெட்டு அப்படி ஓடிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் குமுதன் விகடன் வந்து நம்முடைய செம நேர்மையாக போயிட்டு இருந்த காலங்கள் அது. வானொலி நாடகங்களை ரசித்து கேட்டது ஒரு சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி யார் அந்த எஃப்எம் பார்க்குறாங்கன்னு தெரியல. சில பேர் வந்து கேட்காங்க, இன்னமும் கேட்காங்க. இருந்தாலும் அந்த காலத்தில் வானொலி எஃப்எம்னா அப்படியே எஃப்எம் ஏஆர் அப்படின்னாவே வந்து அவ்வளோ இதாக இருக்கும். இன்னமும் சில பேர் ரசிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் அரசு பள்ளியில் தான் இருந்தாங்க. ஏன்னா அப்போ ப்ரைவேட்டுங்கிறது அதிகமாக வரல. இப்போ தான் இந்த லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்க்குள்ளே அதுக்கு முன்னாடி தான் வந்து நிறைய மாறி இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படிங்கிறது மாதிரி தான், அரசு பள்ளியில் தான் எல்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சாலையில் எப்போதாவது வண்டி வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ நிறையா வண்டி போயிட்டுருக்குது. அதனால் கூட்டங்கள் அதிகமாகிடுச்சு. இப்போ வண்டி நடந்து போகிறதே ஒரு கஷ்டமாகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் Tamil ஆசிரியர்கள் தனக்கு நிகரற்ற விளங்குனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது Tamil ஆசிரியர்கள் அப்படின்னா தன் நிகரற்று விளங்குனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மயில் இறகுகள் குட்டி போட்டன. எங்கே தெரியுமா? எல்லாத்துக்கும் தெரியும். புத்தகத்தில் எத்தனையோ பேர் விளையாண்டுருக்கோம், நான் கூட விளையாண்டுருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து அது குட்டியும் போடாது, இருந்தாலும் அது ஒரு பொய் தான். பொய்யாக இருந்தாலும் அது ஒரு உண்மையாக சித்தரிக்கப்பட்ட ஒரு கோப்பு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொன்று விஷயம் சொல்லலாம். அதாவது 3ஆம் வகுப்புலேருந்து நம்ம ஆங்கிலம் பயின்றோம் அப்படிங்கிற விஷயமும் சொல்கிறாங்க. 5ஆம் வகுப்பில் வந்து அரைக்கால் டவுசரு, அதே மாதிரி பேருந்துக்குள் கொண்டு வந்து மாலை முரசு விற்பார்கள். ஆனால் இன்றைக்கி எது விற்கிறாங்களா? எங்கேயாச்சும் விற்கிறாங்க சில இடத்துல. அதே மாதிரி பஸ்ஸில் எங்கே போனாலும் எந்த இடத்துல நம்ம ஏறினாலும் உக்காரத்துக்கு கண்டிப்பாக இடம் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கெல்லாம் அவ்வளோ கூட்டம் போயிட்டுருக்கு. க்ரௌடு செம க்ரௌடுன்னு சொல்லலாம். கொளுத்தும் வெயிலில் கூட முகமூடி அணியாத இல்லாத அழகு இல்லை இப்போ. ஓகேங்களா? அப்போல்லாம் அப்படி இல்லை. பல வருடம் ஆனாலும் நம்முடைய குறும்பு மறந்து நம்ம மறக்காத ஆசிரியர். ஏன் அப்படின்னா நம்ம குறும்பு கூட மறந்துட்டாங்க, பட் ஆனால் நம்மளை மறக்காத ஆசிரியர் இருக்கிறாங்க இன்றைக்கி. அந்த காலத்தில் அப்படிலாம் இல்லை. கூட்டமான பஸ் இருந்துச்சா பாருங்க, அதில் அடுத்த ஸ்டாப்பில் இறங்கிடுவாங்க, நீங்கள் உக்காந்துங்கன்னு அப்போ சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு அவன் என்ன நின்றுட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டு இருக்குது நிறையாவே. அது விடாமல் இல்லாமல் இன்னொரு விஷயங்க, அந்த காலத்து ஆளுங்க 7 கழுதை ஆயுசு ஆனால் கூட திருஷ்டி சுற்றுறா மட்டும் உடம்பே இறக்காம மாட்டாங்க, எப்பயுமே அதை சுற்றிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தாத்தா பாட்டி பார்த்தோன்னு வச்சுங்களேன், தாத்தா கிட்ட வந்து பாட்டி வந்து பம்மிட்டே பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா வீடுகளிலும் வந்து வச்சுக்கோ ரேடியோவிலும் கேஸ்டிலும் பாட்டு கேட்குறது ஒரு தனி சுகங்க, அப்படி இருக்கும். அது வீடுகளின் முன்னாடி பெண்கள் வந்து காலைல எப்பயுமே கோலம் போடுவாங்க. மாலை பொழுதுல வீட்டின் முன்னாடி அரட்டை அடிப்பார்கள். இன்று அது சற்று மாறியே உள்ளது. இப்போ கோலமும் போகிறதில்ல, அரட்டை அடிக்கிறதுக்கு தனியாக வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் அப்படின்னு போயிடுது. அது மட்டும் மாறாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அப்போல்லாம் வந்து ஜாலியாக வந்து ஒரு படத்துக்கு சினிமாவுக்கு போகணும் அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே அது ஒரு திட்டமிட்டுருவாங்க, ஒரு பிளான் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை, டக்குன்னு எடுத்தால் படம், போனால் வந்தால் படம். இப்போ ஆனால் புக் பண்ணால் உடனே அப்படி அப்படியே அந்த மாதிரி மூடு சரியில்லையா திரும்பி வாடா சினிமா போகலாம், அவ்வளோதான்.
ஆடி 18 அல்லது தீபாவளி பண்டிகை கொண்டாட ஒரு மாதத்துக்கு முன்னாடி செமையாக பிளான் பண்ணுவோம். அதுவும் நம்ம மறக்க முடியாது. அந்த காலத்து இளமை பெண்கள், அதாவது பருவ பெண்கள் தாவாணி பாவாடையில் வர்றது என்ன ஒரு அவ்வளோ தனி சிறப்பாக இருக்கும். சுவாசிக்க அப்போ நல்லா காற்று இருந்தது. இப்போ இருக்கிறதெல்லாம் வெறும் பொல்யூஷன், மாசுபட்ட காற்று. அன்னைக்கு மாசற்ற காடாக இருந்தது. குடிநீர் யாரும் அன்னைக்கெல்லாம் விலைக்கு யாருமே வாங்கலை, நல்லா சுத்தமான தண்ணீர் குடிச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி RO water வழியில் வந்து போயிட்டுருக்கு. தெருவில் சிறுமிகள் பல்லாங்குழி ஆடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களை கலாய்த்து கொண்டு நாங்கள்லாம் வந்து நொங்கு வண்டி ஓட்டின காலமும் இருக்குது. அதுவும் மறக்க முடியாத விஷயம்தான். இதை வாசித்த எனக்கும் சரி, இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் சரி, இன்னும் நிறையா விஷயம் இருக்குது இந்த உலகத்தில் மறக்க முடியாத. அதாவது அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் வேறுபட்ட விஷயங்கள், அதாவது மாற்றங்கள், மாற்றமடைந்த விஷயங்கள், கடந்து தொலைந்து போனவை நம் நாட்கள் மட்டுமல்ல, நம் சுகம்தான். அனுபவித்தவர்கள் யார் யார் மனசுக்குள் ஒரு நமட்டு சிரிப்பு வருதா? அதுதான் உண்மைங்க. இதை அனுபவிச்சவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் ஓகேங்களா? அந்த ஃபீலிங், பழைய காலத்தோட ஃபீலிங் வரும், அந்த உணர்வுகள் வரும் ஓகேங்களா? உண்மையாலே நீங்களே திங்க் பண்ணிக்கோங்க. ஓகே வாஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட Tamil இன்டர்நெட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.